Pandian store episode மயில இருந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, இந்த அளவுக்கு கேரிங்கா பாத்துக்கிறாங்கன்ட்டு. கதிர் வந்து ராஜி எங்கன்னு கேக்குறாங்க. என்னடா உன் பொண்டாட்டி காலையில தேடுறான்றாங்க. சும்மா தானே வாங்க. உடனே ராஜி வராங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஐயோடி உன் புருஷனை ஏதாச்சும் சொன்னாலே அப்படியே பொண்டாட்டி வந்து பொங்கி இருந்துடுறா பாடுறா அப்படின்னு வாங்க. என்ன விஷயம், நம்ம வெளியே போகணும் ராஜி, கொஞ்சம் ரெடி ஆயிட்டு வா, எங்க ஏதுன்னு கேக்குறாங்க. சொல்றல ரெடி ஆயிட்டு வான்றாங்க. சரி ஓகே, இந்த ட்ரெஸ்ஸே நல்லா தான் இருக்குன்றாங்க. ஆமாமா உன் புருஷன் இந்த ட்ரெஸ்லேயே ரசிக்கிறான் ஒன்னுன்றாங்க. சரி போன் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. டேய் எங்கடா? அம்மா போய் வந்து சொல்றமான்ற மாதிரி சொல்லுவாங்க. எங்கடா படத்துக்கு கூட்டிட்டு போறியா? சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் வந்து சொல்றேன்னு வாங்க. அப்புறமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே வந்து இவங்க ரெண்டு பேரும் எலியும் புலியுமா சண்டையே போட்டுட்டு இருப்பாங்க. இப்பதான் இவங்களை பாக்குறதுக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்குன்றாங்க. ஏன் அத்தை, அவங்க காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அப்படி இருக்கிற போது நீங்க ஏன் அவங்க எப்ப பார்த்தாலும் வந்து சந்தோஷமா பேசும்போதெல்லாம் பெருமையா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றீங்கன்றாங்க. அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றாங்க. ஆஹ் அப்படிதான் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலுவை சமாளிச்சு அனுப்புறாங்க. அப்பா சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதுடா சாமி அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அங்கிருந்து அமுச்சு வச்சதுமே இந்த இடத்துல வந்து எங்க கூட்டிட்டு போறேன்றாங்க. சொல்றேன்ல கூட்டிட்டு போற இடத்துக்கு நீ வந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறம் மீனா பாத்தீங்கன்னா பணத்துக்கு ரெடி பண்றதுக்காக அந்த அக்கா கிட்ட கேக்குறாங்க. அக்கா பணம் வேணும் கேட்டிருந்தேனே என்ன ஆச்சுன்றாங்க. மீனா என்னால முடிஞ்ச வரைக்கும் நானும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனா இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியலன்றாங்க. பணம் சீக்கிரமா கிடைக்கணும்க்கா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கும். அந்த கடையை இன்னுமா நீங்க சீல் அடிக்கலன்றாங்க. மேடம் அது ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்றாங்க. என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, கண்டிப்பா அது மேல நீங்க கேஸ் போட்டே ஆகணுன்றாங்க. போட்டு அந்த கடையை வந்து நீங்க இடிச்சுதான் ஆகணும் மேடம், அவங்க விட மாட்டேன்றாங்க. விட மாட்டேங்கிறாங்கன்னா அது சட்டப்படி நீங்க இது பண்ணி ஆகணும்னு மீனா வந்து அந்த பாய் கிட்ட பேசி அங்கிருந்து அவங்களை அனுப்புறாங்க. சரி ஓகே மேடம் அதே மாதிரி பண்ணிடுறோன்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா வந்து மீனா பணத்தை நம்ம எப்படி ரெடி பண்றதுன்னு சொல்லிட்டு மீனாவுக்கு பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷனா இருந்துட்டு இருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியல நம்ம மீனாவுக்கு. அதுக்கப்புறமா வந்து அங்க கூட்டிட்டு போறாங்க. இங்க எதுக்காக கூட்டிட்டு வந்தேன்றாங்க. நீ மேற்கொண்டு படிக்க வேண்டாமா, அதுக்காக தான் வீட்டுல நீ படிக்க முடியாம எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியும், அதுக்காக தான் அந்த சார் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. சார் இதுல படிச்சா கண்டிப்பா வந்து நம்ம நினைச்சது நடந்துரும்ல, கண்டிப்பா இன்ஸ்பெக்டர் ஆயிடுவாங்க, எல்லாம் ஆயிடுவாங்க, நீங்க கவலையே பட வேண்டான்றாங்க. நீங்க உங்க மனைவி மேல எந்த அளவுக்கு கேரிங் வச்சிருக்கிறது தெரியுது, இந்த எக்ஸாம் நல்லபடியா படிச்சு எழுதுனா மட்டும் போதும் சார், அதெல்லாம் சூப்பரா என் மனைவி படிக்கிறா நல்லாவும் இது பண்ணிடுவான்றாங்க. அப்புறம் என்ன சரி அக்கௌண்ட் காசு மட்டும் போயிட்டு கட்டிடுங்கன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. வெளியே வந்து இங்க பாரு எதுக்காக இதெல்லாம், இங்க பாரு எல்லாம் உனக்காக தான் பண்ணன்றாங்க. எனக்காக ஜெயிச்சு நீ வண்டி வாங்கி கொடுக்கலையா, எனக்காக எல்லாம் பண்ணும்போது உனக்காக நான் எதுவும் பண்ணக்கூடாதா என்னன்றாங்க. சரி அமௌண்ட் எவ்வளோ, அதெல்லாம் எதுக்கு சொல்ல போறீங்க? 40 என்னது 40,000மா? இங்க பாரு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாத்துக்கலாம் விடு, காசுக்கு என்ன பண்ண எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், இங்க பாரு இதெல்லாம் வேண்டாம் எனக்குன்றாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்னு சொல்றேன்னா நான் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணுன்றாங்க. நீ சொல்றதை நான் கேட்கறது இல்லையானுவாங்க. அப்புறம் பாண்டியன் கால் பண்ணி எங்கடா இருக்கணும், நீ நானும் ராஜி வெளியே வந்திருக்கோம், நீ வீட்டுக்கு கூட்டி போய் அந்த புள்ளியை விட்டுட்டு நீ நேரம் கடைக்கு வா, என்ன எதுக்கு என்ன எதுக்குன்னு கேட்டுட்டு இருக்க, கூட்டிட்டு வான்னு தான் சொன்னேன். சரி ஓகே கூட்டிட்டு வரேன்றாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னம்மா அப்பதான் பேசினாரு வரேன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை கட்டிட்டு அதுக்கப்புறமா ராஜியை வீட்டில் விட்டுட்டு கடைக்கு போறாங்க. அங்கே போயிட்டு பாண்டியன் வராங்க. என்னடா விஷயம் இங்க வந்திருக்குன்னு சொல்லி செந்தில் கேட்குறாங்க. அவர் தான் கால் பண்ணி வர சொன்னாருன்றாங்க. டேய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த பொண்ணை சந்தோஷமா பார்த்துக்க மாட்டியா? அந்த பொண்ணு இப்படி கொடுமைப்படுத்துறியா? கொடுமையை யார ராஜிய நான் கொடுமையில படுத்துறேன், நல்லா தானே பார்த்துக்கிறேன். அவங்க அப்பா இன்னைக்கு பார்த்து பேசினாரு, ஒழுங்கா அந்த புள்ளைய நல்லா பார்த்துக்கிற வழியை பாருன்னு சொல்லி கண்டிக்கிறாங்க. அப்புறம் வீட்டில் வந்து ராஜி கிட்ட கேட்குறாங்க, அப்படியா அப்பா வந்து மாமா கிட்ட பேசுறாங்களா? ஆமா, நான் உன்னை கொடுமைப்படுத்தினேன், நீ கொடுமைப்படுத்தல, ஆனா என் அண்ணன் கிட்ட சொன்னா அவன் ஏத்துக்கல, கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். அப்படி சொன்னா வச்சு அரசி அவன் நல்லா பார்த்துப்பான், அதுக்காக தான், அதுக்காக நான் கெட்டவனா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் கெட்டவனா இருந்தா பரவாயில்லன்னு செம கியூட்டா பேசுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.